இது வந்து ஜூலை மாதத்தோட திருவண்ணாமலை கிரிவல கூட்டம். கூட்டம் எப்படின்னு பாருங்க, சரியான கூட்டம் தான் பாருங்க.
Thank you, thank you sir, thank
சரியான கூட்டம், கூட்டமோ கூட்டம். ஆமாம், வாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. கோபுர தரிசனத்தை காட்டுறேன். கோபுரம், கோபுரம்.
ரோடு போட்டு வச்சிருந்தாங்க.
ஓகே,
ஜெயசிம்மா
கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஜூலை மாதத்தோட கிரிவலம் இது. ஓகே, இது வந்து ஒரு லாங்காக போடலான்ட்டு ஒரு எண்ணம் எனக்கு, அதுதான் போட்டேன். ஓகே, அப்படியே முன்னாடி இங்கேயே இங்கேயே வைங்க, வைங்க இங்கேயே.
இங்கேயே வச்சுட்டாங்களா?
ஆ.